திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அநுபூதி. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் இருபத்தி ஆறு. இந்த பாடலை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய சப்ஸ்கிரைபர் பார்வையாளர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருக்காரு, நீங்கள் வேல்மாறல் பாடுங்கம்மா, பாடினீங்கன்னா உங்களுக்கு நிரந்தர பென்ஷன் சீக்கிரம் வரும் அப்படின்னுட்டு. நான் என்னைக்கு திருப்புகழை கையில் தொட்டனோ அன்னையிலேருந்து வேல்மாறல் பாராயணம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை அலசி ஆராயாமல் நம்ம வந்து இன்னொருத்தருக்கு சொல்ல முடியாது. என்னுடைய அனுபவம் தான் உங்களுக்கு நான் பகிர்றதே. நான் அனுபவித்த ஒன்றை எப்படி நம்ம சாப்பிட்டு பார்த்து அது ருசியாக இருக்குதுன்னு அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோமோ அந்த மாதிரி இதை நான் பரிபூர்ணமாக உணர்ந்த பிறகு தான் இந்த திருப்புகழையும் வேல்மாறலையும் வேல்மாறல் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இந்த கந்தர் அனுபூதியும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். முழுக்க முழுக்க என்னுடைய இரண்டு மகள்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் முருகனிடத்தில் நாங்கள் சரணாகதி பண்ணிட்டோம். அந் என்னைக்கு சிவபெருமான் முருகப்பெருமானையும் பாடணும்னு சொன்னாரோ, இதுகாலம் நான் முருகருக்கு பக்தியாக இருந்துக்கிட்டு பக்தி பாடல்கள் தான் பாடுவேனே தவிர, எனக்கு அதான் சொன்னேனே திருப்புகள்லாம் தெரியாதுன்னு. படிக்க ஆரம்பித்த பிறகு அது என்னன்னு தெரிஞ்சால் தானே அடுத்தவங்களுக்கு நான் சொல்ல முடியும். ஆகையினால் இந்த ஆறேழு மாதமாக கந்த வேல்மாறல தான் தினம் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு கேட்குறதும் அதுதான். நான் நைட்டு படுக்க சொல்ல வேல்மாறல் படிச்சுட்டு, நானே படிச்சுட்டு அதான் தூங்குவேன். வேல்மாறல் படிச்சுட்டு தான் தூங்குவேன். காலையில் எழுந்துக்கும் போதே வேல்மாறல் கேட்டுக்கின்னு தான் எழுந்திருப்பேன். நானே பாடி ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறத காலையில் எழுந்த உடனே கேட்பேன். இந்த மாதிரி அன்றாடம் முதல் வேலையாக வேல்மாறல் கேட்குறது தான் வேலை. முருகப்பெருமானுடைய எளிமையாக வந்து தீர்க்கக்கூடியவர்னு சொல்லிட்டு தான் நம்மளை சீக்கிரமாக வந்து ஆட்கொள்ளக்கூடியவர்னு தான் நம்மளுக்கு திருப்புகழ அரு அருணகிரிநாதர் கொடுத்துருக்காரு. நம்ம இதுகாலம் தெரியாமல் இருந்தாலும் தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்லி தான் நான் கொண்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
நான் படிக்காமல் நான் பாடாமல் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன்னு மட்டும் தப்பாக நினைக்காதீங்க. என்னுடைய அனுபவத்தை தான் உங்களுக்கு பகிர்றேன். சரி வாங்க, இப்போ நாம் அவர் எங்கள் மேலே இவ்வளோ ஒரு அக்கறை கொண்டதுக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியும் வணக்கமும்.
கந்தர்
எங்களுக்குன்னு இந்த மாதிரியான ஜீவன்கள்லாம் இருக்கிறது நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமிதம் அடைகிறோம். அனைவருக்கும் எங்களுடைய மறுபடியும் சொல்லிக்கிறேன் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வாங்க, இப்போ நம்ம
கந்தர்
கந்தர் அனுபூதியை அணுவணுவாக ரசிப்போம். இன்றைக்கி இருபத்தி ஆறாவது பாடலில் என்ன பாடியிருக்காருன்னு பார்ப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அந் அந்தாதி, கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம் அப்படின்னு நான் என்னன்னு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இப்போ நாம் போட்டுக்கிட்டு இருக்கிறது கந்தர் அநுபூதி. இதையும் பாடுங்க, கேளுங்க. திருப்புகழில் சொன்ன மாதிரி எட்டு வரி பாடல்கள், சுலபமாக நாலு வரி பாடல்கள் எல்லாம் இருக்குது. நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், நம்ம புத்தக கடையில் பக்தி புத்தகங்கள்லாம் விற்பாங்க. அவங்களாண்ட சொன்னிங்கன்னா நூறு நூறு பாடல்கள் கொண்ட எளிமையாக எட்டு வரி நாலு வரி அந்த மாதிரியான பாடல்கள் கொண்ட புத்தகம் கொடுப்பாங்க. விலை ஒன்றும் அதிகம் கிடையாது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுன்னு படிங்க. கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி திருப்புகழ் அப்படின்னு போட்டிங்கனாவே வந்துடும். அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கின்னு நீங்கள் பாடுறதுக்கு அதிலேயே சந்தம் கொடுத்துருப்பாங்க. பாடுங்க, கேளுங்க. அதை வச்சு தான் அது இருந்தும் முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும். முருகப்பெருமானை சரணாகதி அடைங்க, உங்களுக்கு அனைத்து நலன்களும் சீக்கிரமே நடைபெறும். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, வேதாகம ஞான வினோதமன அதீத சுரோ சுரலோக சிகாமணியே. ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, வேதாகம ஞான வினோதமன அதீத சுரலோக சிகாமணியே. இதனுடைய பதவுரையை பார்ப்போம். வேத ஆகம ஞான வினோத, வேதங்களிலும் ஆகமங்களிலும் காணப்படுகின்ற உட்பொருளான ஞானத்தையே வடிவாக உடையவன் உடையவனே.
மன அதீத மனதிற்கு எட்டாத நிலையில் இருப்பவனே, சுரலோக சிகாமணியே, தேவலோகத்தின் முடி மணியாக விளங்குபவனே, ஆதாரம் இலேன் உனது திருவடியை அன்றி வேறு ஒரு பற்று கோடும் இல்லாத அடியேன் அருளை பெறவே திருவருளை பெற்று உய்யுமாறு நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, நீ ஒரு சிறிதேனும் நினைக்கவில்லையே, நினைத்து அருள் புரியவும் அப்படின்னு சொல்லி அருமையான பதிவு கொடுத்துருக்காரு. முருகப்பெருமானே, நீங்கள் என்னை சிறிதும் நினைக்கலையா, நினச்சி எனக்கு அருள் பாலிங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலை பாருங்கள். அவருடைய திருவடியில் சேர்த்துருக்கேன்னா இன்றைக்கி நமக்கு அதுக்குள்ள திருவடி தான் இருக்குது. உனது ஆதாரம் இலேன், உனது திருவடி அன்றி வேறு ஒன்றும் எனக்கு பற்று இல்லை, முருகப்பெருமானே நீ தான் வேணும் எனக்கு அப்படின்னுட்டு நம்ம அவரை சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் வராது. ஆகையினால் முரு முருகனை வேண்டும் போதும் வணங்கும் போதும் பரிபூரண அன்போட
விருப்பமோடு
விருப்பத்தோட படிங்க, பாடுங்க, வணங்குங்க. நம்ம வணங்குறதுலேயும் அவ்வளோ ஒரு அன்பு இருக்கணும். முருகா உன்னை விட்டா எனக்கு யாருப்பா? அம்மா இப்போ நம்ம ஒரு குழந்தைய நம்ம அடித்தோம்னா அழுதுக்குன்னு எங்கே போவோம்? நம்ம அம்மா அம்மா கிட்ட தான் வரும். அந்த மாதிரி முருகப்பெருமான் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறாருன்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளுடைய கர்மாக்களை, நம்மளுடைய கெட்ட கர்மாக்களை நம்ம கர்மா கர்மானா என்ன? ஒன்றுமில்லை. இன்றைக்கி ஒரு ஒரே ஒரு சும்மா ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு காக்காய்க்கு சாதம் வைக்கிறோம். அந்த சாதம் வைக்கிறோம். இன்றைக்கி நம்ம அந்த சாதம் வைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது கூட வந்து நம்மளுக்கு ஒரு சாபம் வரும். அது நம்மளுக்கு ஒரு கர்மாவாக வந்துடுது. ஒரு ஒரு எவ்வளோ ஒரு ஒரு நாளைக்கு எத்தனை எறும்புகளை நம்ம தேய்க்கிறோம், கொசு எத்தனை அடிக்கிறோம், இதெல்லாம் நம்மளுக்கு பிதிர் சாபம். இந்த மாதிரி சின்ன ஒரு காய்கறி கடையில் கூட நம்ம இந்த கடையில் போய் வாங்கிட்டு இன்றைக்கி போய் நம்ம வாங்காமல் இருந்தோம்னா வந்து போகிறாங்க பாரு வாங்கலை அப்படின்றத அதுவும் ஒரு நம்மளுக்கு கெட்ட கர்மாவாக வந்து சேரும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் ஒவ்வொரு இதுலேயும் நம்மளுக்கு கர்மாக்கள் நம்மளை வந்து தொடரும். இதெல்லாம் வந்து கெட்ட கர்மாக்கள். ஏன்னா அது அந்த ஒரு கண்ணும் வாய் சொல்லும் சொல்லுவாங்க, வாய் சொல்லு தலை செம அப்படின்வாங்க பழ பழமொழி ப பழைய பெரியவங்கெல்லாம். அந்த மாதிரி வாய் சொல்லு நம்மளுக்கு தலை செமையாக வந்துடும். அது நம்ம முருகப்பெருமானுடைய திருவடியை பற்றினோம்னா இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லைன்னு ஆக்கிடுவார். அவ்வளோ அருமையாக நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகன் உண்டு குறைவில்லை மனமே யாமிருக்க பயமேன்னு அந்த முருகப்பெருமான் கையில் ஒப்படைச்சிட்டு இந்த வினையெல்லாம் வராது. கண் திருஷ்டி, கண் ஓமலை அதெல்லாம் நம்ம கிட்ட கூட வராது. நான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது, நான் இப்போ வேல் வழிபாடு பண்ண ஆரம்பித்த பிறகு நான் வேல் வழிபாடு பண்ணுறதை ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். நான் என்றைக்கு திருப்புகழ் படிக்க ஆரம்பித்தேனோ அப்போயே நான் வேல் வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னே முழுக்க முழுக்க முருகப்பெருமானுக்கு மௌன விரதம், ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சாப்பிடாம நான் மௌன விரதம் இருப்பேன். கிருத்திகை கிருத்திக்கு வெறுமனே விரதம் இருப்பேன், சாப்பிடவே மாட்டேன். மாலை ஆறு மணிக்கு தான் எங்கள் தெருவுக்கு முருகர் வந்து போன பிறகு ஆரத்தி கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிடுவேன். அந்த மாதிரி நான் அவ்வளோ கடுமையாக விரதம் இருப்பேன். அதுக்கப்புறம் அப்புறம் நான் இப்படியே அம்பாள் முருகர் எல்லாரையும் பாடிக்கினே இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்டே கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அதனால் முழுக்க முழுக்க எங்கள் அப்பனையே பாடி பணிஞ்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ இவரையும் பாடணும், நம்ம திருப்புகழை பாடணும் அப்படின்ன பிறகு தான் நான் இப்போ ஆறு ஆறு ஏழு மாதமாக திருப்புகழையே பாடி அதுலேயும் எதெல்லாம் என்னென்ன இருக்குதுன்ட்டு எல்லாத்தையும் கண்டு தான் உணர்ந்து உங்களுக்கு நான் போடுறேன். இதையெல்லாம் கேளுங்க. எங்கள் மீது இவ்வளோ அன்பும் அக்கறையும் கொண்ட உங்களுக்கும் இறைவன் நல்லருள் பாலிக்கணும்னு வேண்டிக்கின்னு முருகப்பெருமான் துணை செய்யணும்னு
திருமுறை பாருங்க. மறுபடியும்
நம்ம மறுபடியும் கந்தர் அனுபூதியை தொடருவோம். திருச்சிற்றம்பலம். ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைத்திலையே, வேதாகம ஞான வினோதமன அதீத சுரலோக சிகாமணியே. அனைவரும் கூடுமான மட்டும் ஒரு மணி நேரமாவது மௌன விரதம் இருங்க. அந்த மௌன விரதத்துக்கு சாதிக்க முடியாதது ஒன்றும் கிடையாது. ஏன்னா நான் இருந்து பலனை அடைஞ்சிருக்கிறேன். முருகப்பெருமானை நினச்சி உங்களுக்கு ஓய்வு இருக்கும்போது எந்த நேரமானா இருக்கட்டுங்க, நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரத்தை ஒதுக்கிடுங்க. முருகா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிந்தனை மட்டும் முருகப்பெருமானையே நினச்சி இருக்கட்டும். நீங்கள் மனம் ம மனசுலேயே முனு முருகன் நினச்சின்னு இருங்க. இல்லை இப்போல்லாம் ஹெட்ஃபோன் வசதியெல்லாம் இருக்குது, போட்டுக்கின்னு அவருடைய திருப்புகழை கந்தர் அனுபூதியை இதெல்லாம் கேட்டுக்கின்னு முருகப்பெருமானை ஒரு ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவிட்டு மௌன விரதமாக இருங்க. இல்லை உங்களால் முடியுது அப்படின்னா பூஜை புனஸ்காரம்லாம் செய்யுங்க. பூஜை புனஸ்காரம்னா என்ன? முருகப்பெருமானுடைய படம் இருந்தால் படத்தை அலங்காரம் பண்ணி அங்கே ஒரு ஸ்டார் போட்டு ஓம் சரவண பவான் எழுதி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ சாத்தி ஒரு கல்கண்டு ஏதோ ஒன்று கையில் க என்ன இருக்குதோ எடுத்து வச்சு கற்பூரம் ஊதுவத்தி எல்லாம் காமிச்சு ஆரத்தி பண்ணி முருகனை பாட்டு பாடி வணங்குங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த பாடலில் எதையாவது ஒன்று பாடி திருப்புகழோ கந்தர் அனுபூதியோ கந்தர் அலங்காரமோ எது தெரியுமோ ஒரு இந்த நாலு வரி பாடல்களை பாடி உங்கள் வாயால் பாடி ஆரத்தி பண்ணுங்க. முருகப்பெருமான் பாடினாதான் இல்லை, பாட தெரிஞ்சவங்க பாடுங்க, கேட்க முடிஞ்சவங்க எனக்கு பாட தெரியல கேட்க முடியும் கேளுங்க, வாயால் சொல்லுங்கள், பாடணுன்ற அவசியம் இல்லை. அந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுங்க. பண்ணி எளிமையான முறையில் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
இன்னைக்கு மாசி மகம் முருகனுக்கு மிக மிக உகந்த நாள். இன்னைக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சது காலையில் விரதம், மௌன விரதம் இருங்க, இல்லை கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாவிளக்கு போடுங்க, மாவிளக்கு போட்டு கும்பிடுங்க. முருகருக்கு ரொம்ப விசேஷமானது மாவிளக்கு. மாவிளக்கு போட்டு உங்களுடைய வழிபாட்டெல்லாம் நிறைவேற்றுங்க. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.